ஒரு பழங்காலத்து மண்டபத்துக்கு முன்னாடி நின்று கையில போனை வச்சுக்கிட்டு பரபரப்பா யாருக்காகவோ காத்துக்கிட்டு இருக்கான். இவன் பேர் தான் காசி.
ஏய் மாப்பிள, எங்கடா இருக்க? அந்த பொண்ணு வந்துருச்சா?
மாப்ள, மேடம் பார்த்துட்டு மாப்ள, மேடமோட கார்ல தான் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இருக்கேன், நீ வெயிட் பண்ணு.
ஆ சரி சரி, வர வழியில எவன்கிட்டயும் நின்று பேசிட்டு இருக்காத, தேவையில்லாத கேள்வி கேட்டுருப்பானுங்க.
மாப்ள என்ன மாப்ள, அது எப்படி? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ விடு.
கொஞ்ச நேரத்திலேயே ஒரு கார் வருது. அந்த கார்ல இருந்து ஒரு பொண்ணு இறங்கி வரா.
ஹலோ காசி, நான் தான் ருச்சி.
ஆ வாங்க மேடம். சரி, ரொம்ப நேரம் என்ன வெளியே பேசிட்டு இருக்க வேண்டாம், வாங்க உள்ள போவோம்.
என்ன இதுக்குள்ளயா? என்னங்க இது? வீடுனா பரவாயில்ல, இது ஏதோ பாழடைஞ்ச மண்டபம் மாதிரி இருக்கு.
என்னது வீட்டுக்கா மேடம்? அக்கம் பக்கத்துல எவனாவது பார்த்தானா தேவையில்லாத கேள்வி கேட்பானுங்க. இங்கதான் சேஃப்டி மேடம்.
சார், நீங்க யாரும் இறந்து போனவங்க கிட்ட பேசணும்னு சொன்னீங்க, அதுக்காக தானே வந்திருக்கோம். யாராவது கேட்டா அதையே சொல்ல வேண்டியது தானே, சிம்பிள்.
அதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது மேடம். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நம்பி வேலையை ஆரம்பிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
உள்ள வரமாட்டேன்னு சொன்ன அந்த பொண்ணுக்கு ஒரு வழியா புரிய வச்சு இப்ப ரெண்டு பேரும் மண்டபத்துக்குள்ள போறாங்க.
ம் சொல்லுங்க காசி, யார்கிட்ட பேசணும்?
என்னோட லவ்வர் மேடம், அவகிட்ட தான் பேசணும்.
ஓ, என்னாச்சு அவங்களுக்கு? எப்படி இறந்து போனாங்க? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, அப்போதான் ரிச்சுவல் பண்ணும்போது மிஸ்டேக் ஆகாம இருக்கும்.
எப்படி இருந்தான்னா அது எதுக்கு மேடம் இப்போ, அதெல்லாம் வேண்டாம். சாகறதுக்கு முன்னாடி அவகிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன், பேச முடியல. சரி அதுதான் இப்போவாவது பேசுவோமேனு உங்களை வர வச்சேன். நம்ம ஆரம்பிக்கலாம் மேடம்.
மிஸ்டர் காசி, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, தயங்காம சொல்லுங்க. நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம். அது மட்டும் இல்ல, நீங்க சரியா சொல்லாம விட்டா சில சமயம் ரொம்ப மோசமான ஆன்மாக்கு கிட்ட மாட்டிக்குவோம். சோ நீங்க சொல்றத தெளிவா சொல்லுங்க.
ஓகே மேடம், நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால சொல்றேன். சில வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் ஆளு கஸ்தூரியும் உசுறு குசுரா காதலிச்சிருந்தேன் மேடம். விஷயம் அவங்க வீட்டுல தெரிஞ்சு அவங்க என் காதலை ஏத்துக்கல. என்னன்னா நமக்கு வேலை வெட்டி எதுவும் கிடையாது, தண்ணியை போட்டு ஊரு பூரா பிரச்சனை இழுத்து வைக்கிறது தான் வேலை. இப்படி இருந்தா யாருக்கு தான் பிடிக்கும்? அதனாலேயே அவளை இதே ஊர்ல இருக்கிற ஒரு பண்ணையக்காரர் பையனுக்கு ரெண்டாம் தரமா கட்டி வச்சுட்டாங்க. அவளும் சொத்து நிறைய இருக்குது, கட்டிட்டு போயிட்டா. நானும் வாழ்ந்துட்டு போகணுமேனு விட்டுட்டேன். நல்ல பெரிய இடத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் இந்த ஊர் பக்கமே வரதில்லை. ஏன் அவங்க அப்பா அம்மா கூட அவ பார்க்க வரதில்லை. வயசான காலத்துல தனியா கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பக்கத்து ஊர்ல திருவிழா, அங்க போயிருந்தப்ப அவளை பார்த்தேன். காசு பணம் வந்த உடனே அப்பா அம்மாவைய மறந்துட்டான். நம்மள எங்க ஞாபகம் வச்சுக்க போறேன்னு அவளை கண்டுக்கல. அப்ப இருந்து அவ எனக்கு ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சா. நாங்க ரெண்டு பேரும் மறுபடியும் காதலிக்க ஆரம்பிச்சோம். அந்த குடும்பத்துல இருக்க பிடிக்கல, நான் உன் கூட வந்துடுறேன்னு சொன்னான். எப்படியாச்சும் அந்த குடும்பத்துல இருந்து அவளை வெளியே கொண்டு வந்து கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன் மேடம்.
என்னது, கல்யாணம் பண்ணிக்க பிளான் பண்ணீங்களா? என்ன சார் பேசுறீங்க?
நீங்களும் உங்க ஆள் கஸ்தூரியும் லவ் பண்ணி பிரிஞ்சிட்டீங்க. ஓகே. ஆனா அதுக்கு அந்த பண்ணையார் குடும்பம் என்ன பண்ணுச்சு? பாவம் நம்பி தானே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்க இப்படி பண்ணா அது துரோகம் பண்ற மாதிரி தானே?
மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க ஒன்றும் அப்பாவிங்க கிடையாது. ஏழை ரெண்டாம் தாரமா கட்டி வச்சாங்கன்னு சொன்னேன். மொதல் தாரத்தை என்ன பண்ணாங்க தெரியுமா? வந்த பொண்ணை வரதட்சணை கொடுமை பண்ணி எரிச்சே கொண்டுட்டாங்க. அதே மாதிரிதான் இப்ப என் ஆளு கஸ்தூரியும் கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் அவளை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு முடிவு பண்ணேன். அதுக்காக என்னென்னமோ பிளான் பண்ணேன். ஒன்றும் வேலைக்கு ஆகல. கடைசியா ஒரு திட்டம் போட்டேன். எல்லாரும் ஒரு நாள் குடும்பமா கோயிலுக்கு போறதா இருந்தாங்க. அதுவும் வேன்ல. அப்பதான் ஒரு பிளானை போட்டேன். எல்லாரும் கோவிலுக்கு போற நேரமா பார்த்து கஸ்தூரி எனக்கு வயித்த வலி, கோயிலுக்கு வர முடியாதும்பா. அவங்களும் சரின்னு கஸ்தூரியை மட்டும் வீட்டுல விட்டுட்டு குடும்பமா வேன்ல ஏறி போயிருவாங்க. அந்த வேனை ஹைவேல போய்கிட்டு இருக்கும்போது நான் செட் பண்ணி வச்ச கொலகாரன் அந்த குடும்பத்தை அடிச்சு தூக்குவான். எல்லாரும் காலி. அப்புறம் நானும் என் ஆளு கஸ்தூரியும் சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணேன் மேடம்.
சார் என்ன சொல்றீங்க? கொலை பண்ண பிளான் பண்ணேன்னு அசால்ட்டா சொல்றீங்க.
அந்த பொண்ணு இந்த மாதிரி கேட்டதுமே காசிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, திரு திருன்னு முழிக்கிறான்.
சரி சரி, முழுசா சொல்லுங்க.
இந்த பிளானை கஸ்தூரிக்கிட்டே சொன்னேன். அவளும் சரின்னா. கோயிலுக்கு போற நாளும் வந்துச்சு. கஸ்தூரியும் நான் சொல்லி வச்ச மாதிரியே வயிற்று வலி நடிச்சா. அவங்களும் விட்டுட்டு குடும்பமா வேன்ல ஏறி கிளம்புற நேரமா பார்த்து திடீர்னு கஸ்தூரி கத்தி கதறிட்டு இருக்கிற சத்தம் கேட்டு குடும்பமே ஓடி போய் பார்த்தாங்க. என்னன்னு பார்த்தா கஸ்தூரிய பாம்பு கடிச்சிருக்கு. உடனே குடும்பம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கஸ்தூரிய வேன்ல ஏத்திக்கிட்டு கோயிலுக்கு போற வழியில தானே ஹாஸ்பிட்டலு, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தி விட்டுட்டு நம்மளும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நான் போட்ட திட்டம் சொதப்பிக்கிச்சுங்கிறது எனக்கும் தெரியாது, அந்த கொலகாரனுக்கும் தெரியாது. வேனு ஹைவேல போய்கிட்டு இருக்கும்போது அடிச்சு தூக்கிட்டான் மேடம். உள்ள இருந்த குடும்பத்தோட சேர்த்து என் கஸ்தூரியும் போயிட்டா. அதுக்கப்புறம் தான் கஸ்தூரிக்கு பாம்பு கடிச்சது, அவளை வேன்ல கொண்டு போன விஷயம் எல்லாம் ஊர்க்காரங்க மூலமா எனக்கு தெரிய வந்துச்சு. எல்லாம் அவங்க அவங்க பண்ண தப்புக்கு கிடைச்ச தண்டனை மேடம். நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியல, என்ன தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கடைசியா கதையை சொல்லி முடிக்கிறான் காசி. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த பொண்ணு கடவுளேன்னு தலையில அடிச்சுக்காத குறையா.
ம் சரி சரி, நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. ரிச்சுவல் ஆரம்பிக்கலாம். கண்ணை மூடிக்குங்க. நான் சொல்ற வரைக்கும் கண்ணை திறக்கவே திறக்காதீங்க. இப்போ உங்க கஸ்தூரி பேரை மூணு முறை சொல்லி கூப்பிடுங்க.
காசி இப்போ கஸ்தூரி பேரை மூணு தடவை கூப்பிட்டு முடிக்கிறான். ரொம்ப நேரமா காத்திருக்காங்க, எதுவுமே நடக்கல.
என்ன மேடம், ஒண்ணுமே நடந்த மாதிரியே தெரியலையே.
ஆ அதான் எனக்கும் புரியல. இந்நேரம் வந்திருக்கணுமே.
மறுபடியும் முயற்சி பண்றாங்க. இப்போ ரொம்ப நேரம் கழிச்சு இந்த மாதிரி வித்தியாசமான சத்தங்கள்லாம் கேட்ட உடனே அந்த பொண்ணு கண்ணை முழிச்சு பாக்குறா.
வந்திருக்கிறது கஸ்தூரி மட்டும் இல்லை, அன்னைக்கு வேன்ல இறந்து போன அத்தனை ஆன்மாக்களும் இங்கே தான் இருக்கு. இது அத்தனையும் காசிக்காக தான் வந்திருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட அந்த பொண்ணு மெதுவா அந்த இடத்தை விட்டு நகர ஆரம்பிக்கிறா.
என்ன மேடம், என்ன சத்தம் அது?
ஆ, அது அது ஒன்றும் இல்லை காசி, நீங்க கண்ணை திறக்காதீங்க.
காசியை கண்ணை மூட சொல்லிட்டு சமாளிச்சுட்டு அங்கிருந்து வேகமா ஓடுறா. இவ ஓடுற சத்தம் கேட்ட உடனே காசி டக்குன்னு கண்ணை முழிச்சு பார்க்கறான். அந்த பொண்ணு ஓடுறதுனாலேயே இவனும் எழுந்து பின்னாடியே ஓடுறான். ஆனா அங்க இருக்கிற ஆன்மாக்கள் எதையுமே காசி பார்க்கல. ஓடி போன அந்த பொண்ணு வேகமா மண்டபத்துக்கு வெளியே போய் தன்னோட கார்ல ஏறி உக்காந்துக்கிறா. எதுக்கு இந்த மாதிரி பொண்ணு எழுந்து ஓடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்காம காசியும் மண்டபத்து வாசல்லையே வந்து நின்றுட்டு இருக்கான்.